Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கார்டன் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருக்குது, அதை தான் வந்து பறிக்க போகிறோம். இந்த கத்திரி செடி வந்து பார்த்திங்கன்னா இது 2 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா வேறு கொஞ்சமாக விட்டுட்டு நான் கட் பண்ணி விட்டுட்டேன். அதை திரும்பவும் தழைஞ்சி வந்து பார்த்திங்கன்னா காய் கொடுத்துருக்கு பாருங்கள். இந்த கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது ஒரே செடி தான் இருக்குது. இந்த ஒரு செடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-7 காய் இருக்குங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி பழம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பழம் நல்லா பழுத்துருக்கு. நல்லா பெரிய பழமாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த தக்காளி வந்து பார்த்திங்கன்னா பக்கெட்டில் தான் வந்து செடி இருக்குது. இது வந்து வேஸ்ட்டாக கெட்டுப்போன தக்காளி வந்து எடுத்து போட்டு அதிலிருந்து வந்த செடி தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நமக்கு தக்காளி பழம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா முள் கத்திரிக்காய் இருக்குது. இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் ஒரு கத்திரிக்காய் ஒன்று எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். 2 கத்திரிக்காய் இருந்தால் போதுங்க சாம்பாருக்கு, சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா சாம்பாரில் நம்ம கட் பண்ணி போட்டோம்னா அந்த தோல் மட்டும்தான் இருக்கும், மீதி சதைப்பகுதியெல்லாம் கரைஞ்சே போயிடும். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த முள் கத்திரிக்காயும் பார்த்திங்கன்னா 1 இயருக்கு மேலே ஆயிடுச்சு செடி. அது வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் தழைஞ்சு வந்து காய் வச்சுருக்கு. நிறைய காய் இருக்குங்க முள் கத்திரிக்காய். அதே மாதிரி பார்த்திங்கன்னா காய் வந்து பெருசாகிறதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த வெட்டுக்கிளி வந்து பாதி காயை சாப்பிட்டுட்டு போயிடுது. அது மாதிரி ஒரு 4 காய் இருக்குது. அதை விட்டுட்டு காய் பூச்சி எதுவும் கடிக்காமல் இருக்கிற கத்திரிக்காய் மட்டும் தான் பறித்து வச்சுருக்கேன் பாருங்கள். இன்றைக்கி வந்து இவ்வளோ தான் நமக்கு வீட்டுக்கு தேவையான காய்கறி பறிச்சிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீட்டில் 1-2 காய்கள் பறித்தாலும் அதனோட ஹாப்பினஸ்ஸே வேறுங்க. Thank you friends.